நீங்களா Facebookல பார்த்துட்டு நம்பர் கால் பண்ணிருந்தீங்க.
ஆமாம் சார்.
ஆஹ் இந்த மாதிரி போலியோ அட்டாக்னால ரெண்டு காலுமே உங்களுக்கு செயலிழப்புன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
என் மனசு கேட்கலீங்கக்கா.
ஆமாம் சார், நான் தான் சார் பேசுறது.
சரிங்களா? என் மனசு ரொம்ப எனக்கு கஷ்டமா இருந்துச்சு. ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி கடலூர் மாவட்டத்துக்கு நீங்க வந்திருக்கேன். இது எந்த டிஸ்ட்ரிக்ட்கா?
கடலூர் மாவட்டம் சார், பேட்டை நகர்ல.
பேட்டூர் கிராமங்களா?
கிராமம் கிராமம் சார்.
சரி சரிக்கா. என்ன- எனக்கு வந்து நீங்க சொன்னது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நேர்லயே அம்மா- அக்காவை போய் சந்திச்சு, மாற்றுத்திறனாளி ரெண்டு காலமே நடக்க முடியாது உங்களுக்கு, அதனால ஒரு ஹெல்ப் பண்ணலாம்னு இன்னைக்கு என்னால முடிஞ்சது உங்களுக்கு ம- மளிகை பொருள் வாங்கிட்டு வந்திருக்கா, அத்தியாவசிய பொருட்கள் வாங்கிட்டு வந்திருக்கா. அது நீங்க ஒரு மாசத்துக்கு வருங்க, நீங்க வச்சு யூஸ் பண்ணுங்க. சரிங்களா?
சரிங்க சார், சரிங்க சார்.
என்னால முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணியிருக்குக்கா.
சரிங்க சார்.
சரிங்களா? உடுமலைப்பேட்டைக்கு வந்து உங்களுக்கு என்னால முடிஞ்சது பண்ணியிருக்கேங்க. சரிங்களா? நம்ம சொந்த ஊர் உடுமலைப்பேட்டைங்க, திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ங்க.
சரிங்க சார்.
சரிங்களா?
சரிங்க சார், ரொம்ப நன்றி சார்.
நீங்க கா- ரொம்ப க- கஷ்டமா இருந்துச்சுமா, மனசு கேட்கலீங்க.
சரி.
நீங்க வந்து உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சுக்கோங்க நீங்க. சரிங்களா?
சரிங்க, பிரதராக நினச்சி நான் உங்களுக்கு.
ஆ? இந்தாங்க, மளிகை பொருள் வந்து ஒரு மாசத்துக்கு வர மாதிரி வாங்கி கொடுத்துருங்க. ம- மளிகை சாமான் மட்டும். சரிங்களா? இது வச்சுக்கோங்க, உங்களை வாழ்வாதாரத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க.
சரிங்க சார்.
சரிங்களா?